இப்போது குழந்தைங்க எல்லாத்துக்குமே சம்மர் ஹாலிடே. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சம்மருக்கு இது போல் ஹை ப்ரோட்டீனாக டிஃப்ரெண்ட்டாக டிசர்ட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதோட உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக இதில் நாம் சீனி சர்க்கரை எதுவுமே சேர்க்கலை. இதை ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். வெறும் 5 நிமிஷம் போதும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஹை ப்ரோட்டீன் டிசர்ட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு லைட்டாக குளிர்ந்த நீரில் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் 1.5 லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், வெறும் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த பாலை கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது இந்த பால் கொதிக்கிற அதே நேரத்தில் ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப்பு வினிகர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கொதிக்க வச்ச பால் வந்து நல்லா பொங்கி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது கரண்டி வச்சு பாலை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல வினிகர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு பால் லைட்டாக திரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இது போல் 3 பகுதியாகவோ 4 பகுதியாகவோ பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பால் எல்லாத்தையுமே இந்த மாதிரி திரிய வச்சுக்கோங்க. பால் எல்லாமே இது போல் நல்லா திரிஞ்சு ஒன்றா வந்ததும் அந்த தண்ணி வந்து இந்த மாதிரி லைட் எல்லோ கலர் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்து மேலே இது மாதிரி ஒரு அரிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. மேலே நல்ல சுத்தமான காட்டன் வெள்ளை துணியை விரிச்சுக்கோங்க. இப்போது திரிய வச்சுருந்தா பாலை ஊற்றி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணி ஊற்றி இதை நல்லா அலசிக்கோங்க. 2-3 தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வினிகரோட ஸ்மெல் இருக்காது. இது போல் 2-3 கப்பு தண்ணி ஊற்றி ஸ்பூன் வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் நார்மல் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், சுடு தண்ணி ஊற்ற வேண்டிய தேவையில்லை. நல்லா அலசினதுக்கு அப்புறமா அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது போல் கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து தண்ணி எல்லாமே வடிகிற மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அரிப்பில் அதை அப்படியே உருட்டி வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு வெயிட்டை தூக்கி வச்சுக்கோங்க. அப்போ அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா அது எல்லாமே வடிஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போது 1 கிலோ மாம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த மாம்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மாம்பழத்தை இது போல் கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எல்லா பழங்களையுமே சேர்த்துக்கோங்க. இந்த டிசர்ட்டை வந்து வெறும் 3 பொருளில் வெறும் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இந்த மாம்பழம் சீசனில் இந்த மாம்பழம் டிசர்ட்டை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் வந்து இந்த டிசர்ட்டுக்கு மொத்தமாக 3 மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாம்பழம் வந்து கொஞ்சம் இனிப்பான மாம்பழம். ஒருவேளை இனிப்பு குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 மாம்பழம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். 4லேருந்து 5 வரைக்குமே சேர்த்துக்கலாம். இப்போது மாம்பழம் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பன்னீர், அதை எடுத்துகிட்டு கையால் இந்த மாதிரி உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க.
நான் வந்துட்டு இந்த டிசர்ட்டுக்கு வீட்லேயே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் ரெடி பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் பன்னீர் வாங்கி கூட இதை செய்யலாம். இப்போ இதோட இனிப்புக்காக 2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. தேன் வந்து ஆப்ஷனல் தான். மாம்பழம் நல்லா இனிப்பாக இருந்தால் தேன் சேர்த்துக்கவே வேண்டாம். இப்போது இதை நல்லா நைஸாக ஸ்மூத் ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நான் இது கூட வாசனைக்காக எந்த ஒரு எசன்ஸுமே சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு விருப்பமான எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த மாம்பழத்தோட ஃப்ளேவரே போதும். இப்போ இதை மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஃப்ரீசரில் வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு 4-5 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கண்ணாடி கிளாஸ் இல்லைன்னா சின்ன சின்ன பவுலில் எடுத்து வச்சுட்டு மேலே மறுபடியும் இந்த மாதிரி மாம்பழத்தை சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது மாம்பழத்தில் செஞ்ச ஹை ப்ரோட்டீன் டிசர்ட் ரெசிபி. கண்டிப்பாக இந்த டிசர்ட்டை வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த mango dessert recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.